கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா ஒன்று இருபத்தி நான்காம் வசனம். அந்நாட்களுக்கு பின்பு அவன் மனைவியாகிய எலிசபெத் கர்ப்பவதியாகி ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக கர்த்தர் இந்த நாட்களில் என்மேல் கடாட்சம் வைத்து. ஆமேன். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு ஜனங்களுக்குள்ளே உண்டாயிருக்கிற உங்களுடைய நிந்தையை கர்த்தர் நீக்க போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். அன்றைக்கு எலிசபெத்துக்கு ஒரு நிந்தை உண்டாயிருந்தது ஜனங்களுக்குள்ளாக. என்ன நிந்தை உண்டாயிருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலடி எனப்பட்ட அவளுக்கு அப்படின்னு சொல்லி வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப மலடி என்கிற ஒரு பட்டம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஏன்னா அவங்களுக்கு குழந்தையே இல்லை, அதனால மலடி என்று சொல்லி சுத்தி இருந்தவங்க எல்லாம் அவங்கள என்ன சொல்லியிருந்தாங்க, அப்படி ஒரு அடைமொழி வைத்து அவங்கள என்ன செய்தாங்க, பார்த்து கொண்டிருந்தாங்க. நிந்தையாய் பேசினார்கள். எத்தனையோ நிந்தையான பேச்சு அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், கேட்டிருந்திருக்கலாம். ஆனா அவங்க கர்த்தருக்குள்ள எப்படி இருந்தாங்க நீங்க பாத்தீங்கன்னா, அந்த நிந்தைகளை எல்லாம் சகித்து கொண்டு கர்த்தருக்கு முன்பதாக நீதியுள்ள வாழ்க்கை அவங்களும் அவங்க கணவரும் வாழ்ந்தாங்க. அப்ப அந்த நீதியுள்ள வாழ்க்கைக்கு பரிசாக கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? அவங்கள அப்படியே அந்த நிந்தையோடு கூட அவங்க வாழ்க்கை முடிந்து விட கர்த்தர் விடவே இல்லை. அவங்களுக்கு ஜனங்களுக்குள்ளாக அவங்க மேல இருந்த அந்த நிந்தையை கர்த்தர் என்ன செய்தார், நீக்கினார். நீக்கி ஒரு அற்புதத்தை நடப்பித்தார். ஒரு வயதான காலத்துல யாராவது கர்ப்பமாக முடியுமா? ஆனா கர்த்தர் என்ன செய்தார், அவங்க வயதான காலகட்டத்திலையும் அவங்களை கர்ப்பவதியாக மாற்றி ஆஹ் ஆண்டவருக்கு முன்பதாக வழியை செவ்வைப்படுத்துகிற ஒரு ஊழியக்காரனாகிய யோவான் ஸ்நானகனை அவங்க கர்ப்பத்துல கொடுத்து அவங்களை ஆசீர்வதித்தார். அதனால நீங்க இப்பொழுது நிந்தையான பாதைகளுக்குள்ள கடந்து கடந்து போயிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணுதான் எதிர்பார்க்கிறார். அந்த நிந்தைகளை சகித்து ஆண்டவருக்கு முன்பதாக நீங்க ஒரு நீதியுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது அந்த நிந்தையோடு கூட உங்க வாழ்க்கை முடிந்துவிட தேவன் ஒரு நாளும் அனுமதிக்கவே மாட்டார். அந்த நிந்தையை நிச்சயமாக பூமியில் இருக்கும் பொழுதே அந்த உங்க மேல போடப்பட்டிருக்கிற அந்த நிந்தையை கர்த்தர் நீக்குவேன் என்று உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்கள் மேல கடாட்சம் வைக்க போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அது எந்த மாதிரி நிந்தையா இருந்தாலும் சரி, எந்த காரியத்துல நீங்க நிந்தையை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, எந்த காரியத்தை குறித்து உங்க வாழ்க்கையில உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நிந்தையாய் உங்களை பார்த்து பேசி பரியாசம் பண்ணி கொண்டிருந்தாலும் சரி, அந்த நிந்தையை கர்த்தர் நீக்குவேன், நீக்கும்படியான கடாட்சத்தை உங்க மேல அந்த நாட்கள்ல வைக்க போகிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஒன்றே ஒன்றுதான் எதிர்பார்க்கிறார். அந்த நிந்தைகளை நீங்க சகித்து கொண்டு ஒரு நீதியுள்ள வாழ்க்கை, எலிசபெத்தையும் சகரியாவையும் போல நீங்க ஆண்டவருக்கு முன்பதாக நீதியுள்ள வாழ்க்கை மாத்திரம் நீங்க வாழ்ந்தால் போதும். நிச்சயமாக இந்த நிந்தையோடு உங்க நாட்கள் முடியாது, இந்த நிந்தையோடு உங்க வாழ்க்கை முடியாது. இந்த நிந்தையை நீக்கி உங்களுடைய தலையை அந்த ஜனங்களுக்கு முன்பதாகவே எப்படி எலிசபெத்துடைய தலையை உயர்த்தினாரோ அதே போல அதே ஜனங்களுக்கு மத்தியில கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து அவருடைய மகிமையை உங்க வாழ்க்கையில வெளிப்பட பண்ணி நிச்சயமாக உங்கள் தலையை அந்த ஜனங்களுக்கு முன்பதாக உயர்த்துவார். நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படியே நாங்கள் உங்களுடைய சமூகத்துக்கு வருகிறோம் ஆண்டவரே.
இசப்பாம் ஸ்தோத்திரம். எந்தெந்த ஜனங்களுக்கு மத்தியிலே எங்களுக்கு உண்டாய் எந்தெந்த நிந்தைகள் உண்டாயிருக்கிறதோ அந்த நிந்தைகள் எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கே இப்பொழுதே நீக்கப்பட்டு உம்முடைய மகிமை எங்க வாழ்க்கையில வெளியரங்கமாக போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய நிந்தை ஒவ்வொன்றும் இயேசுவின் நாமத்தினாலே நீக்கப்படுவதாக, கர்த்தருடைய அற்புத செயல்கள் நடப்பதாக, மகிமை வெளியரங்கமாவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.